இலங்கக்கூடிய இந்த முதல் பத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய திக்ர் யா ரஹ்மான், இதை நூறு முறை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை தட்டி எழுப்புங்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் வாசலை தட்டி கொண்டே இருங்கள். யா ரஹ்மான் யா அல்லாஹ், யா ரஹ்மான் யா அல்லாஹ், கதவை திற இறைவா, உன் ரஹ்மத்தின் வாசலை திற இறைவா, வாசலில் வந்து நிற்கக்கூடிய உன் ஏழையை கவனி இறைவா, உன் அடியானை கவனி இறைவா அப்படின்னு யா ரஹ்மான் யா அல்லாஹ், யா ரஹ்மான் யா அல்லாஹ், இந்த பத்து நாட்களும் இந்த திக்ரை கைவிடாதீர்கள். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான் சொன்னது போல துஆ, அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா, யா அல்லாஹ் எங்கள் மீது இரக்கப்படு, பிரஹ்மதிக உன் கருணையினால் இரக்கப்படு, உன் கிருபையை கொண்டு எங்கள் மீது இரக்கப்படு, யா அர்ஹமர் ராஹிமீன் கருணையாளர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த கருணையாளனே, கருணையாளர்களில் எல்லாம் மிகச்சிறந்த கருணையாளனே, என் மீது இரக்கப்படு. இந்த திக்ரை விடவே கூடாது. அடுத்து நான் சொன்ன இந்த குர்ஆனிய சூரத்துர் ரஹ்மான் விடவே கூடாது. அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் என்று ஓத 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 ரஹ்மானை நீங்கள் ஓத, சூரா ரஹ்மானை நீங்கள் ஓத ஓத வானில் இருக்கக்கூடிய அந்த ரஹ்மான் உங்களை பிரியப்படுவான் இன்ஷா அல்லாஹ். வானில் இருக்கக்கூடிய அந்த ரஹ்மான் உங்களை பிரியப்படுவான் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்று அமல்களை தொடர்ந்து செய்யுங்கள் இந்த பத்து நாட்களும். அதே போல அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு வரக்கூடிய தான தர்மங்களை கைவிடாதீர்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு என்னென்ன உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறானோ அந்த ரிசுக்கில் இருந்த அபயம் அன்னமிடுங்கள். சகர் நேர உணவுகள், சகர் நேர உணவுகளில் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் சகர் நேர உணவை தந்து உதவுங்கள். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு குழம்பு சால்னாவை கொடுங்க, உங்களுடைய வீட்டு சால்னாவை கொடுங்க. உங்க உங்களுடைய பரக்கத்தால் அவன் நோன்பு வைக்கட்டும். ஏழை எளிய மக்கள் உங்கள்கிட்ட பக்கத்துல இருப்பாங்க, வறுமையை வெளியில சொல்ல முடியாத மக்கள் இருப்பாங்க. அந்த மக்களுக்கு சகர்கால தர்மத்தை செய்யுங்கள். அதே போல இஃப்தாருடைய நிகழ்வு, இஃப்தாருடைய நிகழ்வில் உங்க வீட்டுல நீங்க என்ன உயர்ந்த சாப்பிடுறீங்களோ அதை அந்த பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அன்னமிடுங்கள், அவர்களுக்கு தாருங்கள். அவர்கள் நோன்பு வைத்திருக்கும் போது அந்த நோன்பு திறப்பில் உங்களுடைய பங்கு இருக்கட்டும், அதை இன்ஷா அல்லாஹ் கண்ணுங்கருத்துமாக செய்யுங்கள். மொத்தத்தில் ரஹ்மத்தை வானிலிருந்து உங்கள் வீட்டுக்கு இழுத்து கொண்டு போங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் ரஹ்மத்தை வானிலிருந்து கயிற்றை கொண்டு, எந்த கயிற்றை கொண்டு திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன், திக்ர், துஆ, குர்ஆன், தர்மம், இந்த நாளை வைத்து இழுத்து கொண்டு வாருங்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைத்துவிடும். சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தஆலா ரொம்ப கருணையாளன். அடியான் செய்யக்கூடிய ஒரு சின்ன அமலை கூட பெரிதாக மதிக்கக்கூடியவன்.
அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளுக்கும் அல்லாஹ், ஒவ்வொரு இபாதத்திற்கும் அல்லாஹ் பன்னூறு மடங்கு நன்மைகளை தரக்கூடியவன். நான் சொன்னேன் அல்லவா, பெற்ற தாய் பாசத்தை உயிரை விட, தன் உயிரை விட குழந்தையின் மீது பாசம் செலுத்தக்கூடிய அந்த ஒரு தாய் பாசத்தை வைத்த அந்த இறைவன் எவ்வளவு பாசம் உள்ளவன். அதை ஃபிட் பண்ண எவ்வளவு, அதை அதை இணைத்த, அதை ஃபிட் பண்ண அந்த இறைவன் எவ்வளவு பாசம் உள்ளவன். தாயின் உள்ளத்தில் அந்த பாசத்தை புகுத்திய அந்த இறைவன் எவ்வளவு மகத்துவம் உள்ளவன் அப்படின்றதை நீங்க புரிந்து நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய இந்த ரமலானில் பெரும் பாக்கியமாக நாம் ஆமால்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.